நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பச்சை ஜூஸு, மிக மிக ஆரோக்கியமானது. பீட்ரூட்டு, கேரட்டு, ஆப்பிள், ஒரு சிறிய துண்டு இஞ்சி, புதினா இவைகளை சேர்த்து ஒரு மிகச்சிறந்த சுவையான ஒரு பானம் தயாரிக்க போகிறோம். This video sponsor by SBO Digital Marketing. இது ஒரு நம்பிக்கையான நிறுவனம். கடந்த 5 வருடங்களாக இது ரன் ஆகிட்டு இருக்குது. இப்போ நல்ல பேமெண்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு வீட்டில் இருந்து பெண்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக சொல்லலாம். வீட்டில் இருக்கின்ற பெண்கள், குழந்தை வச்சுக்கிட்டு இருக்கிற பெண்கள், வேலைக்கு போகாமல் இருக்கிற பெண்களுக்கு வீட்டில் இருந்தபடியே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் போதும், உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய நல்ல வாய்ப்பு. எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த ஃப்ரூட் ஜூஸ் செய்வதற்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். ஆப்பிள், ஒரு முழுமையான ஆப்பிள், ஒரு 2 அல்லது ஒரு கேரட், ஒரு பீட்ரூட், இவையெல்லாம் தோல் நீக்கி துண்டுகளாக சிறியதாக நறுக்கி கொள்ளுங்க. அதோடு தேவைக்கு ஏற்ப ஒரு சிறிய இஞ்சி துண்டு ஒன்று, எலுமிச்சை சாறு, அடுத்து புதினா, இவைகளை தயார் செய்து கொள்ளுங்கள். தயார் செய்து கொண்டு மிக்சி ஜாரையில் ஒன்றோடு ஒன்றுடன் சேர்த்து இதை நல்லா மிக்சியில் அரைக்க விடுங்க. அரைத்த பிறகு நல்லா நல்லா ஜூஸியாக அதோடு கொஞ்சம் நீர் சேர்த்து அரைங்க. நீர் சேர்த்து அரைக்கும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். அந்த ஜூஸை நீங்கள் அதை வடிகட்டி கொள்ளுங்க. வடிகட்டி இதில் உள்ள நன்மைகளை நாம் இப்போது பார்க்க போகிறோம். இதில் எண்ணற்ற ஆரோக்கியமான ஆப்பிள், பீட்ரூட், கேரட், இதில் அதிக வைட்டமின்கள், ஆக்சிஜன் போன்ற நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துவதும் இல்லாமல் இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை, குறிப்பாக பீட்ரூட் இரத்தத்தில் இருக்கும் இரத்த அழுத்தத்தையும் குறைக்கிறது.
இரத்த குறைவாக இருந்தால் இரத்தத்தையும் உற்பத்தி பண்ணும் தன்மை பீட்ரூட்டுக்கு உள்ளது. இதில் ஆரோக்கியமான சருமத்தை பளபளப்பாகவும் வைத்திருக்கவும் உதவுகிறது. இளமையுடனும் புத்துணர்ச்சியுடனும் உடல் நாள் முழுவதும் ஒரு நாள் முழுவதும் புத்துணர்ச்சியோடு சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்கவும் இந்த ABC juice நமக்கு உதவுகிறது. நீங்கள் இதை பயன்படுத்தி அனைவரும் காலையில் வெறும் வயிற்றில் இதை பருகி வந்தால் நம் வாழ்நாளில் ஒரு நல்ல நல்ல முன்னேற்றங்களையும் நல்ல புத்துணர்ச்சிகளையும் கொடுக்கின்ற அளவுக்கு இந்த ABC juice நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. நீங்கள் அனைவரும் முயற்சித்து பாருங்கள். ஏன்னா நல்ல இயற்கையாக நமக்கு கிடைக்கின்ற ஜூஸை பயன்படுத்துவதை விட்டுட்டு தேவையில்லாமல் பாட்டில் அடித்து வச்சிருக்கின்ற அது எத்தனை மாதம் ஆகுதோ, ஒரு தேவைக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட்டை போட்டுடுறாங்க. ஆனால் எக்ஸ்பைரி டேட்டும் பார்க்கறதில்ல. நாம் பார்க்காம அதை விலை கொடுத்து வாங்கி விலை கொடுத்து வாங்கிறதும் இல்லாமல் நமக்கு நாமே சூனியம் வச்சுக்கிறோம். அது உடம்புக்கு வந்து முழுக்க முழுக்க கேடு தான் கொடுக்கிறது. இந்த மாதிரி இயற்கையான ஜூஸ் வந்து சுவை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் இதை நீங்கள் வந்து தினந்தோறும் எடுத்துக்கொண்டால் உங்கள் சுவை பழகிவிடும். புதிய நபருக்கு இது சுவை முன்பும் பின்புமாக தான் இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்களும் பயன்படுத்தி பார்த்துட்டு நம் அனைவரும் ஆரோக்கியமாக இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். கண்டிப்பாக ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Take care, bye bye.